அந்த கப்பல் பயணத்துல போகும் பொழுது அதுக்கு உயிரே போயிருந்தாலும் பரவாயில்லை என்கிற அளவுக்கு அந்த கப்பல் பயணம் இருந்தது. அதுல போறாரு. அவருக்கு தெரியும் இந்த கப்பல் பயணம் இவ்வளோ மோசமா இருக்கு, பல நாட்கள் சாப்பிடல, ட்ரெஸ் இல்ல, எதுவுமே இல்ல. எதுக்கு போறாருன்னா அங்க சிறைச்சாலைக்கு போறாரு. ஏதோ அந்த பக்கம் பரலோகம் மாதிரி ஒரு வாழ்க்கை இருந்துட்டா போகலாம் பரவாயில்ல. அங்க போய் சிறைச்சாலையில இருக்கிறார். பல நாட்கள் பல மாதங்கள் சிறைச்சாலையில இருக்கிறார். கடைசியில ஆண்டவர் விடுதலை ஆக்கிருவீங்களா ஆண்டவர்? யார் சொன்னா விடுதலை ஆக்குவேன்னு? நீ இப்படி செத்துருவ. என்ன ஆண்டவரே, நான் என் லைஃப்ல அப்ப என்னதான் நான் கண்ட, எதையுமே காணவில்லையே. நீ தேவனை கண்டு கொண்டாய், நீ தேவனை கண்டு கொண்ட நான். கடைசியில அவரை தலையை வெட்டி கொள்ளுகிறார்கள். இப்ப சொல்லுங்க, அவர் சாட்சி சொல்றதுன்னா என்னங்க சொல்றது? பவுல் இப்பொழுது சாட்சி சொல்லுவார் வாங்கள் அப்படின்னு உடனே பவுல் அப்படி வந்து நின்னுட்டு, உம், ஆண்டவருக்காக பத்தில் ஒரு பாகத்தை நான் கொடுக்கும் பொழுது அவர் எனக்கு கார் தந்தார், வீடு தந்தார், பைக்கு தந்தார், அதை தந்தார், இதை தந்தார். எதுவுமே இருக்காது பவுலுக்கு. நம்மள மாதிரி சாட்சி சொல்றதுக்கு அவருக்கு எதுவுமே இருக்காது. நாம எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவோம்? பவுல் கொஞ்சம் விசுவாசிக்கணியா, நீ கொஞ்சம் விசுவாசத்துல நீங்க வளரணும், அறிக்கை செய்யணும், கொஞ்சம் தசம பாகத்தை கொடுத்து பழகணும், பொருத்தனை பண்ணணும். இப்படியே இருந்தா எப்படி? பாருங்க, ரொம்ப வறுமையில இருக்கிறீங்க, பிரச்சனை, அடிக்கடி சிறை ஜெயிலுக்கு வேற போயிடுறீங்க. பவுல் கொஞ்சம் நீங்க மாறணும். அடுத்த முறை நான் பார்க்கும்போது ஒரு பெரிய சாட்சியோடு உங்களை நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அனுப்பிச்சு வச்சிருவோம். அவர் சாட்சி சொல்ல வேண்டியதில்லை. நாம நினைக்கிறோம் வாங்கப்பா சாட்சி சொல்லுங்க, நாம சாட்சி சொல்லிட்டு இருக்கிறோம். இல்ல, நம்ம பத்தி தான் நாலு பேர் சாட்சி சொல்லணும். நாம சாட்சி சொல்லக்கூடாது. நாம என்ன செய்யணும்? மற்றவர்கள் சாட்சி சொல்லும்படி நடக்க வேண்டும்.